அன்புடன் பேச அழைக்கின்றோம். அவருக்கு சிறப்பு செய்ய திரு ஆனந்த்ராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். வருகிறோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நோக்கி மாற்றத்தை நோக்கி என்ற அமைப்பினை நிர்வாகம் செய்து அதன் உடன் உழைப்பாளர்கள் மற்றும் அதன் நிறுவனர், தலைவர், பொதுச் செயலாளர் அனைவருக்கும் எனது இதயம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கல்வி தந்தை கர்ம வீரர் காமராஜர் அவர்களை பற்றி பேசுவதற்கு அவர்களை பற்றி அனைவருக்கும் நன்றாக தெரியும். புதிதாக ஒன்றும் ஏனென்றால் எனக்கு எல்லா லெசன்லையும் அவரை பற்றி இருக்கு. இதை மட்டும் நம்ம சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு சமூகத்திற்கு மட்டும் கல்வி என்ற நிலைப்பாடு இருந்த நிலையில் அதை கான்ஸ்டிடியூஷன் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் அதை கான்ஸ்டிடியூஷன் மூலமாக அனைவருக்கும் கல்வி என்ற நிலையை உண்டு செய்தார். அதனை தமிழகத்தில் பாபா சாஹேப் அவர்கள் ஒரு கான்ஸ்டிடியூஷன் உருவாக்கக்கூடிய மாமேதை. ஆனால் தமிழகத்தில் மூன்றாம் வகுப்பு வரை படித்த கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் அந்த கான்ஸ்டிடியூஷன் மூலமாக இந்த தமிழக மக்களுக்கு என்ற நோக்கத்தில் ஒவ்வொரு பட்டி தொட்டி மக்களுக்கும் கல்வி வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடை கொண்டதுதான் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதற்கு நாம் பெருமைப்பட வேண்டும். மேலும் முன்னதாக இந்த மாற்றத்தை நோக்கி என்ற அமைப்பு கர்ம வீரர் காமராஜர் அவர்களுக்கு பிறந்த நாளை உள்ளது என்று பெருமை கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா நிகழ்ச்சியும் ஒரு ஒரு கிராமத்துல ஒரு ஒரு தெருவுல இளைஞர்கள் ஒன்றிணைந்து செய்து கொண்டிருப்பார்கள். குறைந்து விட்டது. எல்லாம் செல்போன் பார்க்கறதுக்கும் அவங்களோட சொந்த வேலையை பார்க்கறதுக்கும் இருக்கு. இந்த பொதுமக்களுக்கான ஒரு நலத்திட்டங்களை செய்வது என்பது குறைந்து விட்டது. அது ரொம்ப இப்ப பாத்தீங்கன்னாக்கா நாளடைவில் ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா பொங்கல், விநாயகர் சதுர்த்தி, கொடியேற்று விழா கூட இன்னைக்கு குறைந்து விட்டது. ஆனால் இந்த கர்ம வீரர் காமராஜர் பிறந்த நாளை முன்கூட்டியே செய்ததனால் இந்த மாற்றத்தை நோக்கி அமைப்பை பார்த்து இனி வரும் இந்த இரண்டு மூன்று நாட்களில் ஒவ்வொரு தெருவாக செய்ய வேண்டும் என்று நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அது மட்டும் அல்லாமல் மாற்றம் தேவை. நானும் பலமுறை நம்ம பிரசாத் நிறுவன தலைவர் நம்மளுடைய பிரசாத் கிட்ட நான் கேட்பேன், மாற்றத்தை நோக்கி என்ற ஒரு அமைப்பை எடுத்திருக்கிறீங்க, சிறப்பா இருக்குது. உண்மையிலேயே சொல்ல போனா இத குறுகிய காலத்துல, குறுகிய வருடத்திற்குள்ள இந்த மாற்றத்தை நோக்கி அமைப்பை சிறப்பாக கொண்டு வந்திருக்கிறார். மாற்றம் தேவை. என்ன மாற்றம் தேவை? கல்வியில் மாற்றம் தேவை, பொதுமக்களுக்கு மாற்றம் தேவை, போதைப் பொருளிலிருந்து மாற்றம் தேவை, வீடு வீடாக இன்று மாற்றம் தேவை என்று ஒரு பிரச்சாரம் தேவை. ஆகவே இந்த மாற்றம் தேவை எனது அமைப்பை இன்னும் மிகவும் வீர்கொண்டு வாழ்த்தி இன்னும் போர்க்கொண்டு செயல்பட வேண்டும். நீங்கள் இன்னும் அரசியல் அமைப்பில் இடம்பெற வேண்டும் என்று வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.